Hi friends, welcome to our channel. நாலு சென்ட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு அழகான வீட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த வீடு உங்களுக்கு செமி ஃபர்னிஷ்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சன் ப்ளஸ் எல்லா ரூமுக்கும் உங்களுக்கு வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு kovaipudur கார்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டை பற்றி முழுசாக பார்க்கலாம். வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் அமைச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் நாலு பெட்ரூமாக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான டிசைனாக அமைக்கிறதுக்காக எஸ்எஸ் காம்பினேஷனில் உங்களுக்கு கிளாஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வாலில் உங்களுக்கு பிரிக் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மெயின் கேட் உங்களுக்கு பதினஞ்சு அடியில் ஃபோர் ஃபோல்டிங் கேட்டாக லேசர் கட்டிங்கோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பதினாறுக்கு பத்தொம்போது சைஸில் ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கான ஸ்பேசியஸாக இந்த போர்ட்டிகோவை டிசைன் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ ஃப்ளோரிங் டைல்ஸ் உங்களுக்கு ஒன்னே காலுக்கு ஒன்று சைஸில் நல்ல ஒரு பன்னெண்டு எம்எம் திக்னஸ் டைல்ஸு லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியும் செட்பேக் மூணு அடி விட்டுருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க, நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குங்க. எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோனோட இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். மெயின் டோர் உங்களுக்கு டீக் வுட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஃப்ளோரிங் டைல்ஸ் உங்களுக்கு ஃபோர் பை டூவில் ஒரு அழகான டூ லேயர் டைல்ஸை உங்களுக்கு லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் உங்களுக்கு டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமோட சைஸ் நாலுக்கு நாலு சைஸில் அமைச்சிருக்காங்க. பெட்ரூம் டோர் உங்களுக்கு மெமரி டோராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் உங்களுக்கு மூணு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் நம்ம சொன்ன மாதிரி பிராண்டட் தான். வுட்டில் இந்த விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு வார்ட்ரோப் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் உங்களுக்கு அஞ்சுக்கு ஏழு சைஸில் two by four tiles use பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு உங்களுக்கு two by two tiles use பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு இங்கேயும் சின்னதாக ஒரு கப்போர்ட் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் வீடு வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நம்ம இந்த சேவை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம மேன்மேலும் வீடியோ போடுறதுக்கு ஆத சப்போர்ட்டாக இருக்கும். உங்கள் ஹால்லேயே உங்கள் ஸ்டெப்புக்கு கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா வார்ட்ரூப் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் உங்களுக்கு மாடலர் கிச்சனாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் இந்த கிச்சனை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக வார்ட்ரூப் அடித்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இது செகண்ட் பெட்ரூம்ங்க. இது கிட்ஸ் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸு பத்துக்கு பதினோரு சைஸில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வார்ட்ரோப் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட் நாலுக்கு எட்டு சைஸில் ஒரு அழகான two by four tiles use பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பாரிவேர் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.
டைனிங்கிலிருந்து அவுட்ரு போக ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது சுற்றியும் குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குங்க. கிரானைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் கிரானைட் ராஜஸ்தானி மாடலில் இந்த கிரானைட் போட்டிருக்காங்க. ஃபோல்டிங் ஸ்டெப்பாக இந்த ஸ்டெப்பை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் டைப்பில் உங்களுக்கு ஹேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்தோம்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் மேலே ஒரு ஹால் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நல்ல காற்றோட்டமாக வெளிச்சம் வரக்காக நிறையா விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஸ்பாட்லைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாம் ஜிஎம் சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயரிங்கெல்லாம் உங்களுக்கு ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸு பதினாறு பதினாறு சைஸில் செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வார்ட்ரோப் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு இந்த ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. எட்டுக்கு அஞ்சு சைஸில் இந்த பாத்ரூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கும் ஃபோர் பை டூ டைல்ஸ் தான் வாலில் லேயிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் கட்டியிருக்கிற ஒரு தரமான வீடுங்க. எயிட்டி பர்சன்டேஜ்லேருந்து பேங்க் லோன் இந்த வீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இருக்கிற கிட்ஸ் பெட்ரூம். பத்துக்கு பதினொன்று சைஸில் இந்த பெட்ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூரில் வீடு வாங்கணும், வீடு விற்கணும், இடம் வாங்கணும், இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நம்ம இந்த சேவை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்மளுக்கு மேன்மேலும் வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாத்ரூம் சைஸும் நாலுக்கு எட்டு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டை சுற்றி காலேஜஸ், ஸ்கூலு, டெம்பிள், சர்ச்சு, மசூதி அப்படி அமைஞ்சிருக்கிற ஒரு மெயினான ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பால்கனி பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஃப்ளோரிங்க்கு உங்களுக்கு wooden finishing two layer tiles தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு மேலே லேசர் கட்டிங்கோட இந்த எலிவேஷனை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பால்கனி ஏழு அடி ஹைட்டில் இறக்கி போட்டிருக்காங்க. ஒரு அழகான டிசைனுக்காக இந்த பால்கனியை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் ஏரியாவுக்கு வெளியே வரக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. First floor open terrace. உங்களுக்கு நல்ல வாட்டர் ஏர் வரக்காக மேலே ஒரு எட்டு அடி ஹைட்டுக்கு டேங்க் வைக்கிறதுக்கு ஸ்லாப் தூக்கி போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவை சங்கன் ஸ்லாப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கைப்பிடி எம்எஸ்ல ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க.